இங்கே ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா அவரோட பக்கத்து வீட்டுக்காரருக்கு கையை காட்டுறாரு. உடனே ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அதே இடத்துல இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவரோட ஒய்ஃப் வந்து பார்க்குறாங்க. அவங்களும் அவரோட சேர்ந்து இறந்து போயிடுறாங்க. ஏன்னா இந்த ஊரில் பெய்யுற பனி மேலே பட்டாலே அவங்க இறந்து போயிடுவாங்க. இந்த ஆளு ரொம்பவே பயந்து போய் என்னோட ஒய்ஃபையும் என்னோட பொண்ணையும் பார்க்கணும்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிப்பான். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் எல்லாரும் சேர்ந்து இவனுக்கு ஒரு சூட்டை மாட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் இவனோட காலில் ஒரு கவரை மாட்டுவாங்க. இவன் உடம்புல எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ எல்லா இடத்துலையும் கவரை மாட்டுவாங்க. ஏன்னா இவன் உடம்புல எங்கே பனி பட்டாலும் இறந்து போயிடுவான். அதனால இவனை ஃபுல்லாக ரெடி பண்ணிடுவாங்க. இவன் ரெடி ஆகிட்டு கிளம்பலான்னு போவான். அப்போ இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க பனியில் போயிட்டு இவன் கையை நீட்டுவான். இவனுக்கு எதுவுமே ஆகாது. அவனோட ஃப்ரெண்டு கிட்டையும் ஓகே சொல்லிட்டு அந்த இடத்தோட கிளம்ப ஆரம்பிச்சிருவான். இவன் போகிற வழியில பார்த்தீங்கன்னா இந்த பனியால் ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருப்பாங்க. இவன் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரும். அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் அந்த இடத்துல இறந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவன் சைடில் பார்க்குவான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் இருக்கும். அதுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் உயிரோட இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இவன் கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவனும் அந்த ட்ரெயின்குள்ளே ஏறி நிற்பான். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இவனே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஏதாச்சும் சாப்பிட ஃபுட்டு கிடைக்குமான்னு கேட்பாங்க. ஆனால் இவன் கிட்ட எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் இவன் கிட்ட இருக்க அந்த தண்ணி பாட்டில மட்டும் எடுத்து அந்த ட்ரெயினுக்குள்ளே தூக்கி போடுவான். அவங்கள ரெஸ்கியூ டீம் காப்பாற்ற வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு இவனு கிளம்ப ஆரம்பிச்சிருவான். இவன் ரொம்ப நேரமாவே இந்த பனியிலே தான் நடந்துகிட்டு இருப்பான். இவனுக்கு எதுவுமே ஆகாது. கடைசியில் அவனோட ஒய்ஃபோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடும். அதோட பேஸ்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இறந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவனோட சூட்டை கழட்டிட்டே உள்ள போக ஆரம்பிப்பான். பார்த்தீங்கன்னா 3 பேர் டோரை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாம உள்ள போயிடுவான். செகண்ட் ஃப்ளோர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம சைலண்டாக இவனோட ரூம்குள்ள போயிடுவான். இவன் ரூம்குள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட பொண்ணோட நேமு கூப்பிடுவான். அவனோட பொண்ணு வரவே மாட்டான். ஏன்னா அந்த ரூம்குள்ளே இருக்க மாட்டான். அவளோட ஃபோட்டோ வச்சு இவன் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். உடனே இந்த ஆளை பார்த்தீங்கன்னா ஒருத்தனை போயிட்டு பயங்கரமா அடிக்க போவான். அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட லவ்வரா இருப்பான். அவன் கிட்ட என்னோட பொண்ணை என்னடா பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். உடனே அந்த பையனோட அப்பா அம்மா வந்துருவாங்க. உன்னோட பொண்ணு இங்கெல்லாம் அவ காலைல எங்கே வெளியே போயிட்டான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவன் ரொம்பவே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பான். சடனாக அவனோட கையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனி இருக்கும். ஆனால் அந்த பனி பட்டு அவனுக்கு எதுவுமே ஆகியிருக்காது. எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. உடனே அந்த ஆளோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ரூம்குள்ள வந்துருவான். அந்த ரூம்ல இருக்கவங்க எல்லாரும் வெளியே அனுப்பிட்டு நம்மளோட பொண்ணு நைட்டு அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா, என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நம்மளோட பொண்ணு நம்ம தான் காப்பாத்தியாகன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க மக்கள் யாருமே இவங்களை வெளியே விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்ணை எடுத்து மிரட்ட ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கவங்க எல்லாரும் பயந்து ஓரம் போக ஆரம்பிச்சிருவாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ள ஓடி வந்துருவாங்க. அவங்களோட டோரையும் டைட்டா லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு ஒரு சூட்டை மாட்டி விடுவான். அந்த பொண்ணு ஜன்னல் வழியால வெளியே போயிடுவாங்க. அங்க இருக்கவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த டோரை ஓப்பன் பண்ணிடுவாங்க. உடனே இவன் அந்த விண்டோ உடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இவன் தலையில ஒரு பிளாஸ்டிக் கவரை மாட்டிட்டு கீழே குதிச்சிருவான். கீழே குதிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இவனால கொஞ்சம் கூட மூச்சை விட முடியாது. ஏன்னா இவன் ஒரு பிளாஸ்டிக் கவரை மாட்டிருப்பான். அதே இடத்துல இவன் மயங்கி விழுந்துருவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு வேன்ல தான் கண் முழிப்பான். அந்த வேன்ல இருக்கவங்க எல்லாருமே மாஸ்க் போட்டு இருப்பாங்க. அதை பார்த்து இவன் ரொம்பவே பயந்துருவான். கடைசியில் பார்த்தா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் இவனை காப்பாற்றிருப்பாங்க.